தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் அறுபத்தி ஒன்பது, தூது. குறள் எண் அறுநூற்றி எண்பத்தி ஏழு. கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், தன் கடமையை உணர்ந்து தூது சொல்வதற்கான இடமும் காலமும் அறிந்து சொல்ல வேண்டியவற்றை ஆராய்ந்து தீயதை நீக்கி நல்லதை பிறர் மகிழுமாறு சொல்ல தக்கவனே தூதரில் தலையாயவன் ஆவான்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், தனக்கான கடமையை தெரிந்து தூது செய்தியை யாருக்காகவும் எதற்காகவும் எந்த தருணத்திலும் எதையும் மறைக்காமல் தைரியமாக சொல்பவனே தூதனின் தலைவனாவான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.